தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னும் சற்று நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைகின்றார், சபாநாயகர் பதவி வழங்கப்படும் என வாக்குறுதி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்ப நல்ல டிமாண்டு. நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் யாரை போய் கேட்டாலும் தாவேக்கால சேர போறாப்ல, தாவேக்கால சேர போறாப்ல அப்படிங்கிறாங்க. தாவேக்கால சேர்ந்த உடனே அவருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆனா இப்ப தவெகவுக்கு நல்ல டிமாண்ட், விஜய் கட்சிக்கு நல்ல டிமாண்ட். அதுவும் யார் கட்சியிலிருந்து விலகி வந்தாலும் அவங்கள அணைக்கிறதுக்கு, அரவணைக்கிறதுக்கு தவெக தயாரா இருக்கு. அந்த வகையில ஒரு மூத்த அரசியல் தலைவர், அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. தவெகவில் இணைந்தால் அவருக்கு சபாநாயகர் பதவி வழங்கப்படும் என்றும் துறைமுகம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அந்த அரசியல்வாதி யார் என்று சொன்னால் பழ கருப்பையா. பழ கருப்பையா ஆரம்ப காலத்தில் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். பத்தாவது முறையாக இவர் கட்சி தாவுகிறார். பத்தாவது கட்சியில் இவர் சேருகிறார். இதுவரை ஒன்பது கட்சியில் இருந்துள்ளார். தற்பொழுது பத்தாவது கட்சியில் இணைகிறார். காங்கிரஸ் கட்சியில் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார். இந்திரா காந்தியின் சர்வாதிகாரத்தை எதிர்த்து காமராஜர் தலைமையிலான ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். காமராஜர் மறைவுக்கு பிறகு ஜனதா கட்சியில் இணைந்தார். எழுபத்தி ஏழாம் ஆண்டு காரைக்குடி தொகுதியில் ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பின்பு ஜனதா கட்சியின் நீட்சியான ஜனதா தளம் கட்சியில் இணைந்தார். பின்பு அவர் ஜனதா தளம் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தார். திமுகவில் இருந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு மதிமுக உருவான பொழுது வைகோ கட்சியில் இணைந்தார். பின்பு துக்ளக் அறிவுரை சோ அவர்களுடைய அறிவுரைப்படி அதிமுகவில் இணைந்தார். அதிமுக சார்பில் துறைமுகம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக அவர் தேர்வு செய்யப்பட்டார். துக்ளக் விழாவில் செல்வி ஜெயலலிதாவை தாக்கி பேசியதற்காக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். பின்பு அவர் மக்கள் நீதி மய்யம் திமுகவில் மீண்டும் இணைந்தார். திமுகவில் இருந்து விலகி மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியில் இணைந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பில் டி நகர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். தற்பொழுது தமிழ்நாடு தன்னுரிமை கட்சி என்ற ஒரு கட்சியை நடத்தி வருகிறார். இதுவரை ஒன்பது கட்சியில் அவர் பயணித்துள்ளார். தற்பொழுது பத்தாவது கட்சியில் இணைய உள்ளார். தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தால் அவருக்கு துறைமுகம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் சபாநாயகர் பதவி வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அவருக்கு வயது தற்பொழுது எண்பத்தி மூன்று வயது ஆகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எண்பத்தி மூன்று வயது ஆகும் பல கருப்பையாவுக்கு தமிழக வெற்றி கழகம் ஆசை வார்த்தை காட்டுகிறது. ஆனால் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படுமா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சற்று நேரத்தில் இணையப் போகிறார் என்று தவெக வட்டாரங்கள் கூறுகின்றன.